போற்றிடுவோர் நெஞ்சமதை கண்ணா, உனை போற்றிடுவோர் நெஞ்சமதை கண்ணா. எக்கணமும் ஆள்பவனே கிருஷ்ணா, எக்கணமும் ஆள்பவனே கிருஷ்ணா. போற்றிடுவோர் நெஞ்சமதை கண்ணா, எக்கணமும் ஆள்பவனே கிருஷ்ணா. சிக்கணம் ஏதுமின்றி கண்ணா, சிக்கணம் ஏதுமின்றி கண்ணா, நீ இக்கணமே அருள் புரிவாய் கிருஷ்ணா, நீ இக்கணமே அருள் புரிவாய் கிருஷ்ணா. போற்றிடுவோர் நெஞ்சமதை கண்ணா, எக்கணமும் ஆள்பவனே கிருஷ்ணா. சொக்க வைக்கும் உன் சிரிப்பில் கண்ணா, சொக்க வைக்கும் உன் சிரிப்பில் கண்ணா, மகிழ்ந்து சொக்கிடுவேன் எந்நாளும் கிருஷ்ணா, மகிழ்ந்து சொக்கிடுவேன் எந்நாளும் கிருஷ்ணா. நடை நடந்து நீ வா வா கண்ணா, நடை நடந்து நீ வா வா கண்ணா. நீல மணிகளெல்லாம் ஆடிடவே கிருஷ்ணா, நீல மணிகளெல்லாம் ஆடிடவே கிருஷ்ணா. சித்திரமே சிங்கார வடிவழகே கண்ணா, சித்திரமே சிங்கார வடிவழகே கண்ணா. உன் முத்து பல்வரிசை மோகனமே கிருஷ்ணா, உன் முத்து பல்வரிசை மோகனமே கிருஷ்ணா. போற்றிடுவோர் நெஞ்சமதை கண்ணா, உனை போற்றிடுவோர் நெஞ்சமதை கண்ணா. எக்கணமும் ஆள்பவனே கிருஷ்ணா, சிக்கணம் ஏதுமின்றி கண்ணா, நீ இக்கணமே அருள் புரிவாய் கிருஷ்ணா. சிக்கணம் ஏதுமின்றி கண்ணா, நீ இக்கணமே அருள் புரிவாய் கிருஷ்ணா. நீயுண்ண வெண்ணெய் அவல் தருவேன் கண்ணா, நீயுண்ண வெண்ணெய் அவல் தருவேன் கண்ணா. பதிலுக்கு வெள்ளை உள்ளம் எனக்கருள்வாய் கிருஷ்ணா, நீயுண்ண வெண்ணெய் அவல் தருவேன் கண்ணா, பதிலுக்கு வெள்ளை உள்ளம் எனக்கருள்வாய் கிருஷ்ணா. சிக்கலில் நானே சிக்கிவிடில் கண்ணா, சிக்கலில் நானே சிக்கிவிடில் கண்ணா, எனக்குதவ ஓடி வந்துவிடு கிருஷ்ணா. சிக்கலில் நானே சிக்கிவிடில் கண்ணா, எனக்குதவ ஓடி வந்துவிடு கிருஷ்ணா. பக்குவம் இல்லாத பக்தி என் பக்தி, பக்குவம் இல்லாத பக்தி என் பக்தி என்றெண்ணி எள்ளாதே தள்ளாதே கிருஷ்ணா. பக்குவம் இல்லாத பக்தி என் பக்தி என்றெண்ணி எள்ளாதே தள்ளாதே கிருஷ்ணா. சித்தமெல்லாம் உன எண்ணி கண்ணா, சித்தமெல்லாம் உன எண்ணி கண்ணா, பாமாலைகளை புனைவேனே கிருஷ்ணா. சித்தமெல்லாம் உன எண்ணி கண்ணா, பாமாலைகளை புனைவேனே கிருஷ்ணா. போற்றிடுவோர் நெஞ்சமதை கண்ணா, உனை போற்றிடுவோர் நெஞ்சமதை கண்ணா, எக்கணமும் ஆள்பவனே கிருஷ்ணா. உனை போற்றிடுவோர் நெஞ்சமதை கண்ணா, எக்கணமும் ஆள்பவனே கிருஷ்ணா. சிக்கணம் ஏதுமின்றி கண்ணா, சிக்கணம் ஏதுமின்றி கண்ணா, நீ இக்கணமே அருள் புரிவாய் கிருஷ்ணா. நீ இக்கணமே அருள் புரிவாய் கிருஷ்ணா. நீ இக்கணமே அருள் புரிவாய் கிருஷ்ணா.